கொஞ்ச காலத்திற்கு முன்னாலே செய்தித்தாளிலே திரைப்படம் குறித்த ஒரு விளம்பரம், மத்திய சென்னை அந்த திரைப்படத்தின் பெயர். அந்த விளம்பரத்தில் அதன் துவக்கத்திலேயே தாகம் கொண்டவன் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீரும் தாகம் கொண்டவனை தேடுகிறது என்று அதை பதிவு செய்து ஜலாலுத்தீன் ரூமி என்று பதிவு செய்திருக்கிறார்கள். எதற்காக சொல்கிறோம் என்றால், மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட 800 ஆண்டு காலத்திற்கு முன்பு அவர்கள் பிறந்திருந்தாலும் இன்றைக்கும் பல இதயங்களில் கவிதையை சுரக்க செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் யுகபாரதி அவர்கள் சொன்னார்களே, இந்த ரகசியத்தை இப்போதுதான் சொல்கிறேன் என்று. அப்படி ஒரு ரகசியம் பல பேருள்ளும் இருக்கிறது. இந்த அரங்கம் அப்படி வந்தால் ஒவ்வொருவருடைய ரகசியத்தையும் வெளியிலே எடுக்கும். அப்படித்தான் எங்களுடைய மதனவி ஷரீஃபினுடைய மூன்றாம் பாகம் வெளியீட்டு விழா நிகழ்விலே கண்ணியத்திற்குரிய கவிக்கோ அவர்கள் பங்கேற்ற போது சொன்ன வாசகம்தான்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த விழாவில் வாழ்த்துரை என்று போட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் ரொம்ப விரைவாக முடித்துக்கொள் என்பது மாதிரியான ஒரு அர்த்தமாக இருக்குது. அதனால் நான் ரொம்ப சுருக்கமாக பேசுகிறேன். காரணம், நாகூர் ரூமி வந்து ஏறக்குறைய ஒரு 25 ஆண்டுகளாக எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு குடும்ப உறவாக இருக்கக்கூடியவர். அதனால் எவ்வளோ வாழ்த்தி நான் பேசினாலும் நண்பரை வாழ்த்துறேங்கிற மாதிரி தான் அது ஆகும். அதை தாண்டி இந்த புத்தகத்தை பற்றி ஏதாவது சொல்லலாம்னு நான் விரும்பி சொன்னால் கூட அவர் நண்பருங்கிறதுக்காக புகழ்றாருங்கிற மாதிரியே ஆயிரும். அதனால் நாகூர் ரூமியை பொறுத்தவரை இப்போ எல்லாரும் வந்து இந்த முதல் அமர்வு முடிந்து இரண்டாம் அமர்வுக்கு வருவதற்கு முன்பாக தொழுகை செய்கிறவர்கள் மேலே செல்லுங்கள், தேநீர் அருந்துகிறவர்கள் கீழே செல்லுங்கள்னு சொன்னாங்க. ரூமி சொன்னார், ஏன் தேநீர் அருந்திக்கிட்டே தொழுகை செய்யலாமே அப்படின்னு சொன்னார். அவருடைய மனம் என்பது அப்படிப்பட்டதுதான். அவர் எந்த காரியத்தை செய்தாலும் அதிலே ஒரு இறைநாட்டத்தோடு செய்யக்கூடியவர் என்பது தான் அந்த சொற்களிலிருந்து நான் பெறக்கூடிய ஒரு செய்தி. அது மட்டுமல்ல, கடந்த 25 ஆண்டுகளாக என்னுடைய எல்லா நல்லதுகளிலும் அவர் பங்கெடுத்திருக்கிறார். அதை தாண்டி வந்து தனித்தனியாக சொல்வதென்றால் நிறைய சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஒவ்வொரு முறையும் அவர் வந்து எனக்கு ஒரு ஆசானாக அல்லது குருவாக, ஆசான்கிற வார்த்தை ரொம்ப மோசமாக தெரிவதனால் குருவாக அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். அது என்ன குரு அப்படின்னாக்க, குரு தான் வந்து சீடரை தேர்ந்தெடுக்க முடியும். அதனால் அவர் தேர்ந்தெடுத்தவன் நானுங்கிறதுனால அந்த உறவு என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது.
குருவா மட்டும் இருக்கட்டும், விஸ்வ குருவா மாதிரி இருக்கு.
அதான் அது 4ஆம் தேதிக்கு பிறகு அப்படியான வாக்கியம் வார்த்தைகள்லாம் தேவையே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் அது வரைக்கும் நம்ம பொறுத்திருப்போம். அதே போல் ரூமியை பற்றி சொல்வதென்றால் ஏறக்குறைய ஒரு 70 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அநேகமாக எல்லா புத்தகத்தையும் நான் வரி வரியாக வாசித்திருக்கிறோம், அதை பற்றி தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருக்கிறோம். நான் படித்ததில் முக்கால்வாசி அவர் சொல்லிக் கொடுத்தது தான் என்பது மாதிரியான விஷயம்தான் இந்த கூட்டத்திற்கு நான் வருவதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டத்திற்கு நான் வருவதற்கு இன்னொரு மிக முக்கியமான ஒரு காரணம், அதே மாதிரி ஒரு 25 வருடத்திற்கு முன்பாக தஞ்சையில் ஒரு உலகத்தமிழ் மாநாடு நடந்தது. அந்த மாநாடு நடக்கிற பொழுது நான் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவன். அப்போது வந்து தஞ்சை வெண்ணாற்றங்கரை பக்கத்தில் இருக்கிற சர்க்கியூட் ஹவுஸில் சுற்றுலா மாளிகையில் ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர் சுந்தரபுத்தன் வந்து அவர் சந்திக்க போகணும்னு அழைச்சிட்டு போனார். அந்த ஸ்பெஷல் ஆஃபீஸர் வேறு யாரும் கிடையாது, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் தலைமைச் செயலர் இறையன்பு அவர்கள் தான். அப்போது 25 வருடத்திற்கு முன்பாக அவர் வந்து ஒரு சிறுவனாக நான் அவர் சந்திக்கும் பொழுது அந்த இரவு முழுக்க அவர் வந்து சுந்தரபுத்தன் வந்து என்னை அழைத்து கொண்டு போனது என்னதற்கானா, அவர் ஒரு பத்திரிகையை அப்போ நடத்திட்டு இருந்தார். ஒரு கையெழுத்து பத்து மாதிரி ஒரு தனிச்சுற்று பத்திரிகை அது. அந்த பத்திரிகையை எங்களை தவிர வேறு யாருமே படிக்க மாட்டாங்க. ஆனாலும் அதற்கு வந்து இறையன்பு அவர்கள் வந்து நேர்காணல் தருவதற்கு ஒப்புதல் தெரிவித்து எங்களை வர வச்சிருந்தார். நாங்கள் ஒரு 8 மணிக்கு போனோம். 8 மணிக்கு போயிட்டு விடிகாலை 4 மணிக்கு தான் நாங்கள் திரும்பி வந்தோம். யாருமே படிக்காத அந்த புத்தகத்திற்கே அவர் எங்களுக்கு 4 மணி வரைக்கும் செய்திகளை சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்போ திடீரென்று ஓஷோ என்கிற பெயரெல்லாம் நான் முதல்ல அப்போ தான் கேட்குறேன். ஓஷோ பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தார். நான் ரொம்ப சுந்தரபுத்தன் வந்து எனக்கு 2 உடன் வந்ததுக்காக 2 கேள்வி கொடுப்பார்ல, அப்படி கேட்டு நீங்களும் கேட்கலாம் அப்படின்னாரு. நான் உடனே ஆர்வத்தில், நீங்கள் ஓஷோ பற்றி எத்தனை புத்தகம் படிச்சிருப்பீங்க அப்படின்னு. ஏதோ நான் நிறைய புத்தகம் படித்த மாதிரியும் அவர் என்னை விட குறைவாக படிச்சிருப்பாருங்கிற மாதிரியான தோற்றம் அந்த வயசில். நான் ஒரு 400 புத்தகம் படிச்சிருக்கிறேன், இன்னும் நிறைய படிக்க வேண்டியது இருக்குன்னாரு. படித்ததே 400, இன்னும் படிக்க வேண்டியது இருக்குது என்று சொல்லக்கூடிய அவர் அதற்கு பிறகு உண்மையிலேயே ஏராளமான புத்தகங்கள் வழியாக ஓஷோவையும் இன்ன பிறரையும் அவர் நமக்கு கடத்தி கொண்டே இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரு மிகச்சிறந்த மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்தபோதும் கூட கரைப்படியாத களங்கம் இல்லாத ஒரு பெயரோடு அவர் இந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் என்னுடைய ரூமியை பற்றி என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு ஆசை. இந்த நாகூர் ரூமியை, ஜலாலுதீன் ரூமியை பற்றி நாகூர் ரூமி எழுதியிருப்பதை இறையன்பு அவர்களும் திருப்புகழ் அவர்களும் எப்படி பேசுவார் அப்படிங்கிறத பார்ப்பதற்காகவும் கேட்பதற்காகவும் தான் உங்களை மாதிரியே நானும் வந்திருக்கிறேன்.
இந்த குறிப்பிட்ட இந்த நூலை பொறுத்த வரைக்கும் ரூமியினுடைய முதல் கட்டுரையிலிருந்து நான் தொடர்ச்சியாக வாசித்துக் கொண்டிருந்தேன். ஆம்பூரில் அவர் பேராசிரியராக இருக்கிற பொழுது ஒரு நாள் திடீரென்று அவர் வந்து திடீரென்று ஒரு நாள் சூஃபியை பற்றி பேசுவார், திடீர்னு ஒரு நாள் ரூமியை பற்றி பேசுவார். அப்படி மாறி மாறி எதையாவது ஒரு விஷயத்தை எனக்கு அவர் கடத்தி கொண்டே இருப்பார். அவர் கடத்துவதன் மூலமாக அவர் படித்ததை எனக்கு சொல்கிறார் என்பது ஒரு செய்தி, இப்படியாவது நீ தெரிந்து கொள் என்று அவர் எனக்கு ஒரு பாடம் நடத்துகிறார் என்பதும் மற்றொரு செய்தி. ஆனால் சொல்லுகிற பொழுதெல்லாம் என்ன சொல்லுவார்னா, ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு எழுத்து நடையிலேயே அதை சொல்லி பார்த்துக்குவார். நான் அப்புறமா ஒரு நாள் கேட்டேன், என்கிட்ட சொன்னதெல்லாம் நீங்கள் புத்தகமாக எழுதுறீங்களே அப்படின்னு கேட்டேன். நான் புத்தகம் எழுதுறதுக்காக தானே உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி வந்ததுதான் அடுத்த வினாடி என்கிற ஒரு நூல். அது பல லட்சம் பிரதிகள் அது வந்து விற்று தீர்ந்தது. அந்த புத்தகத்தை நானே நிறைய பேருக்கு என்னுடைய நண்பர் எழுதிய புத்தகம் என்று வாங்கி கொடுத்தேன். அதற்கு பிறகு நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சிருக்கீங்களான்னு வந்து என்கிட்ட கொடுக்கும்போது இவர் என்னோட நண்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் நிறைய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் சினிமாவில் முதல் பாட்டு எழுதுகிற பொழுது முன்பிருந்தே அவர் எனக்கு பழக்கங்கிறதுனால என்னுடைய எல்லா பாடல்களையும் தொகுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரே டேட்டா பேஸ் வந்து நாகூர் ரூமி தான். அது அந்த விதத்துலையும் வந்து அதில் தப்புன்னு தான் சொல்லுவார், அதன் மேடையில் சொல்ல முடியாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் என்னோடு தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருப்பார். இந்த புல்லாங்குழலின் புலம்பல் பற்றி சொல்லும் பொழுது ஆம்பூரில் ஒரு நாள் இரவு பேசிக் கொண்டிருக்கும் போது ரூமியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் அவர்கிட்ட கேட்டேன். இப்போ அவர் சொன்னார், சரியான மொழிபெயர்ப்புகள்லாம் வரவில்லை அப்படிலாம் சொல்லிட்டு அவருக்கு தெரிந்த ஆரம்பிக் கனி அவர்களுடைய நூல்கள், இன்னும் சில பேரோட நூல்கள்லாம் எனக்கு கொடுத்து, ஆங்கில புத்தகங்கள்லாம் கொடுத்து இதெல்லாம் படிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ படிக்க ஆரம்பிச்சனால தான் இது வரைக்கும் எனக்கு இன்னும் ரூமி பிடிபடவும் இல்லை, புரிபடவும் இல்லை. திரும்ப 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 நான் வாசித்துக் கொண்டே இருக்கிறேன். அவர்கிட்ட திருப்பி திருப்பி கேட்பேன் நான், இதுக்கு என்ன அர்த்தம். அதற்கு முன்பாக கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களை வந்து ஒரு முறை சந்திக்கிற போது அவரும் என்கிட்ட வந்து சொன்னார், மஸ்னவி ஷெரீப் படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டார். ஏதோ ஒரு கவியரங்கத்துக்கு போயிட்டு வரும்போது. இல்லையா நான் படிச்சதில்லை, அங்கங்கே சின்ன துண்டு துண்டாக படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் நல்லா கவிதை எழுதுறேன், நீ நம்புறியா அப்படின்னு கேட்டார். என்னையா இப்படி கேட்குறீங்க, உலகமே உங்களை கவிக்கோன்னு கொண்டாடும் போது இப்படி கேட்கலாமா நீங்கள் அப்படின்னு கேட்டேன். நான் நல்லா கவிதை எழுதுனது காரணமே மஸ்னவி ஷெரீப் தான், அதை முதல்ல வாங்கி படி அப்படின்னு அவர் சொன்னார். சொல்லிவிட்டு அவர் இன்னொன்று சொன்னார், உதாரணத்துக்கு உனக்கு ஒரு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன அப்படின்னோடனே, ரூமி எழுதிய அந்த ரூமி ஜலாலுதீன் ரூமி எழுதிய ஒரு கவிதை பாங்கிலான ஒரு கதையை பற்றி அவர் சொன்னார். அது என்ன சொன்னார்னா, இப்படி தான் நீ புரிஞ்சுக்கணும் அதை. ஒருவர் வந்து ஒருத்தர் வீட்டு கதவை தட்டுகிறார். கதவுக்கு உள்ளே இருக்கிறவர் கேட்கிறார், யாருன்னு கேட்கிறார். வெளியில இருக்கிறவர் சொல்றார், நான் சொல்றார். அவர் திறக்க மாட்டேங்கிறார். போயிட்டு வான்னு அனுப்புகிறார். மறுமுறை ஒரு முறை வந்து அதே மாதிரி கதவு தட்டுகிறார். இப்போது உள்ளே இருக்கிறவர் கேட்கிறார், நீ யார் அப்படின்னு கேட்கிறார். நீ தான் சொல்றார். கதவை திறந்துடுறார். இந்த கதையை சொல்லிட்டு இதுல என்ன புரியுது அப்படின்னாரு. நானுங்கிறது அழிந்துடணும் ஐயா, அதை தான் சொல்ல வர்றாரு. பரவாயில்லையே உனக்கு மஸ்னவி ஷெரீப் கொஞ்சம் புரிஞ்சிடும் போல இருக்கே அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் எனக்கு புரியவே இல்லை இது வரைக்கும். அப்படி ஒவ்வொரு முறையும் திருப்ப திருப்ப ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு கவிதைகளையும் அந்த வரிகளை எல்லாம் உள்வாங்கி உள்வாங்கி படிக்கிற பொழுது நிறைய இந்த பொருத்தப்பாடுகளோடு நம்முடைய பக்தி இலக்கியத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒப்பிட்டு ஒப்பிட்டு நான் பார்த்துக்க முயற்சி பண்ணுவேன்.
அப்படி முயற்சி பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப நெருக்கமாக இருப்பது போல் தெரியும், அப்புறம் கொஞ்சம் விலகி போகிற மாதிரி தெரியும், அப்புறம் நாம் யார் என்பதை புரிந்து கொள்வதற்கான ஒரு மெய்யுணர்வை நோக்கிய நகர்வு மாதிரி தெரியும். அப்புறம் அறிவு என்பது கொஞ்சம் வேலை செஞ்சிடும். எப்போது ரூமிக்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டோம்னா அவர் சொல்லுவார், முதல்ல அறிவை கழட்டி வச்சிருங்கன்னு சொல்லுவார். அறிவு முதல்ல கழட்டிருங்க, நீங்கள் கழட்ட வேண்டியது முதல்ல அறிவு தான் அப்படின்னு. நான் வந்து வாழ்க்கை முழுக்க பகுத்தறிவு ஒன்றுதான் இந்த மானுடம் சமத்துவம் ஆவதற்கு ஒரே வழின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். என்கிட்ட வந்து அவர் எப்போ பார்த்தாலும் சொல்லுவார், பகுத்தறிவை கழட்டி வச்சிருக்கேன்னு சொல்லுவார். அது எப்படி ரூமி சொல்றீங்க, அறிவை எப்படி கழட்ட முடியும் அப்படின்னா, நீங்கள் அறிவை கழட்டி வைத்து விட்டால் ஞானம் உங்களுக்கு வந்துவிடும் என்று அவர் சொல்வார். அப்போ ஞானத்துக்கும் அறிவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது, அறிவு இருந்தால் என்ன செய்வாங்கனாக்க ஞானத்தை நோக்கி நகர்வார்கள். ஆனால் ஞானத்திற்கு போனதற்கு பிறகு அறிவு உங்களிடமிருந்து கலந்து விட வேண்டும். அப்படி அறிவு கலலாதவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் விவேகானந்தர் பாறையில் போய் சம்பந்தம் இல்லாமல் கொஞ்ச நாள் தியானம் செய்கிறேன்னு மொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்க வைத்துக் கொண்டிருப்பார்கள். அதை விட்டுருவோம். ஆன்மீகமுக்கும் அறிவுக்கும், அரசியலுக்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன வித்தியாசங்கிறது, நான் மறுபடியும் மறுபடியும் அறிவு அறிவு என்று அரசியலை பேசிக்கொண்டே இருப்பேன். அவர் அறிவை விடுத்த ஞானத்தை நோக்கிய ஆன்மீகத்தை நோக்கி அவர் பேசிக்கொண்டே இருப்பார். அதை எல்லாத்தையும் இந்த மொத்த புத்தகத்திலும் இந்த புல்லாங்குழலின் புலம்பல் என்கிற இந்த புத்தகத்தில் வந்து ரொம்ப செறிவாக அவர் செய்திருக்கிறாருங்கிறதான். நான் மறுபடியும் வந்து என்னுடைய நண்பர் என்பதற்காக சொல்லவில்லை. இந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்தால் அவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய கவிதைகள், ரூமியுடைய கவிதைகளை எடுத்துவிட்டு அப்படியே பயன்படுத்தல. அதை அதில் கொஞ்சம் சின்ன ஒரு அவருக்கே உரிய சில நகாசான ஒரு கவிதை ஆக்கம்லாம் பண்ணி அப்படி கொடுத்துருக்காரு. அப்படி எனக்கு வந்து நிறைய அதில் பிடித்திருந்தாலும் கூட ஒரு ஐந்தே ஐந்து தான். எனக்கு பின்னால் நிறைய பேர் பேச இருப்பதனால் நான் வந்து கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். அதில் எனக்கு பிடித்தது, ஒரு விசுவாசி இன்னொரு விசுவாசியின் கண்ணாடி, ஒரு விசுவாசி இன்னொரு விசுவாசியின் கண்ணாடி, இந்த நபிமொழி நமக்கு வழிகாட்டும் கண்ணாடி. திராட்சைகளின் இதயத்தில் ஞானி கண்டார் மது. இது ரொம்ப முக்கியமானது. இதை பற்றி அவர் ரொம்ப விரிவாகவும் ரொம்ப அழகாகவும் ரொம்ப நுட்பமாகவும் எழுதியிருக்காரு. இந்த ஒரு 10 கதைகள் 10 கவிதை வரிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட மொத்த சாரும் வந்து ஒவ்வொரு கவிதையிலும் அவர் எவ்வளவு உழைத்திருக்கிறாருங்கிறது அவருடைய வாசிப்பை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் இதில் வந்து அவர் எப்படியெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த செய்திகளை சேர்த்து சொல்றாரு, ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. திராட்சைகளின் இதயத்தில் ஞானி கண்டார் மது, இல்லாமையில் கண்ட இருப்பு தான் அது. திராட்சைகளின் இதயத்தில் ஞானி கண்டார் மது, இல்லாமையில் கண்ட இருப்பு தான் அது. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை சொல்லிட்டு திராட்சை இல்லாமல் போகும்போது தான் மது கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு செய்தி. இந்த செய்தியை வைத்துக்கொண்டு ஒரு கதையை சொல்றார். ஒரு ஹதீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கதையை சொல்றார். அந்த கதையின் மூலமாக அவர் விளக்க வைப்பது என்னன்னா, ஃபனா என்கிற இல்லாத போதலை பற்றி ஒரு சின்ன விவரணை வருது. இது வந்து என்ன ஒரு குழப்பம் ஏற்பட்டு போயிடுதுன்னா, இது ரூமி சொல்றாரா, நம்ம நாகூர் ரூமி சொல்றாரா, ஜலாலுதீன் ரூமி சொல்றாராங்கிற மாதிரியான குழப்பம், ஒரு மயக்கம் வந்து இந்த நூல் முழுக்க இருந்துகிட்டே இருந்தது. அவர் எழுத எழுத ஒவ்வொரு கவிதையும் எழுதுகிற பொழுதெல்லாம் ஒரு 20 20 30 பக்கம் 40 பக்கம் எனக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தார். அப்போ நான் படிச்சு படிச்சுட்டு கேட்டேன், ரூமி இது நீங்கள் எழுதுறதை பார்த்தா இது அதில் மஸ்னவி ஷெரீஃப் படிக்கிற மாதிரியே ஏன் நீங்கள் எழுதுற மாதிரி இருக்குது, விளக்க உரைங்கிறது விளக்க உரைன்னு போட்டு எழுதணும் போல இருக்கே, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அதில் வந்து ரொம்ப ஆச்சரியமாக அதில் ஒன்று எழுதியிருந்தார் ஒரு முறை.
மேலே கீழே முன்னால் பின்னால் என்பதெல்லாம் உடலின் பண்பு. மேலே கீழே முன்னால் பின்னால் என்பதெல்லாம் உடலின் பண்பு. ஒளி பொருந்திய ஆன்மாவுக்கு திசைகள் கிடையாது நம்பு. இந்த கண்டினியூஷன்ஸை வந்து இவர் வந்து எங்கே இவர் மனசுக்குள்ள ஒரு அர்த்தத்தை உருவாக்கி கொண்டு அந்த அர்த்தத்திற்கேற்ப ரூமியை தேடி போனாரா, இல்லை ரூமிகிட்ட இருந்து கிடைச்சதை வந்து இவர் மொழி மாற்றம் செய்து அல்லது டிரான்ஸ்லேஷன் பண்ணி நமக்கு கொடுக்குறாராங்கிற மாதிரியான ஒரு ஆச்சரியத்தை வந்து திரும்ப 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 இந்த நூல் கொடுத்து கொண்டே இருந்தது. கடந்த ஒரு வார காலமாக எந்த பக்கத்தை புரட்டினாலும் வந்து ரத்தினங்கள் மாதிரி எந்த பக்கத்திலேயே இருந்தாலும் ஒரு கதையை எடுத்து என்னுடைய மகளோடும் என்னோட வீட்டில் இருக்கிற எல்லாரோடையும் நான் பகிர்ந்து கொண்டே இருந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து ஏராளமான இது ஒரு கதை களஞ்சியம் மாதிரி இருக்கு. ரூம் மஸ்னவியை படிக்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து அப்படிதான் இருக்கும். முதல் முதல்ல RBM கனி அவர்கள் ஐயா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அந்த புத்தகம் வந்து கிதாபுல் மஸ்னவியில் வந்து ரொம்ப அற்புதமாக அதை தொடங்குவார். அதாவது நாவுக்கு காதை தவிர வேறு வாடிக்கைக்காரர்கள் இல்லை அப்படின்னு அந்த ஆரம்பிக்கிறார். அது இது ஏற்கனவே இந்த மாதிரி கூட்டத்துக்கு போகும்பொழுதெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டே இருக்கும். நாவுக்கு காதை தவிர வேறு வாடிக்கையாளர்கள் இல்லை அப்படிங்கிற அந்த அது எப்போதுமே திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருக்கும். அது ரொம்ப ஒரு வரிசைப்படுத்தி RBM கனி அவர்கள் வந்து எழுதியிருக்கக்கூடியது வந்து ரொம்ப பொய்ட்டிக்காக இருக்கும். அது உண்மையிலேயே அதை படித்துவிட்டு அதிலேயே ஒரு புல்லாங்குழலை பற்றி தான் அந்த கட்டுரையை தொடங்கும். அந்த நூலே தொடங்குவதே ஒரு புல்லாங்குழலிருந்து தான் தொடங்கும். ஆனால் அது புல்லாங்குழலின் புலம்பலாக அது ஆரம்பித்திருந்தாலும் கூட இந்த நாகூர் ரூமியினுடைய புல்லாங்குழலின் புலம்பல் என்பது வந்து ரொம்ப ரசமானதாக இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம் அவர் புலம்ப மாட்டாருங்கிற மாதிரியே நினைச்சிட்டு இருக்கும்போது புத்தகம் முடிஞ்சிடும். எல்லாவற்றையும் படித்துவிட்டு நம்முடைய பக்தி இலக்கியங்களில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நான் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருந்தேன். அது ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருந்தது. நிறைய விஷயங்களை எனக்கு கொடுத்தது. அப்படி வந்து அருணகிரிநாதருடைய ஒரு பாட்டு, அந்த பாட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் இரவான் பிறவான், அந்த பாட்டு தெரிஞ்சிருக்கும். சும்மா இரு என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அருகிலனே அப்படிங்கிற, சும்மா இரு சொல் அற அப்படிங்கிற அந்த சொல்லை வச்சுக்கிட்டு நான் திருப்பி திருப்பி இதெல்லாத்தையும் படிச்சுட்டே இருந்தேன். நீங்கள் இவ்வளவு சொல்றீங்களே ரூமி, ஆனால் சும்மா இருக்கிறதானே பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க, ஆனால் சும்மாவே இருக்க முடியலையே உங்கள் புத்தகத்தை படிச்சுட்டா. நீங்கள் ஞானத்தை நோக்கி நகர் நகர்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த ஞானத்தை நோக்கி நகருகிறதற்கான பாதையை காட்டுகிறீர்களே தவிர நாங்கள் போய் சென்றடைவதற்கான நோக்கம் என்னன்னு எங்களுக்கு புரியப்படவே மாட்டேங்குதே அப்படின்னு கேட்கும்போது ரூமி ஒரு ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயத்தை அவர் வந்து சொன்னார். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய 300 பக்கம் இருக்குது. அந்த புத்தகம் 300 பக்கத்தையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கவிதையாக நீங்கள் எடுத்து வாசித்துவிட்டு ஒரு மாதத்திற்கு நீங்கள் யோசித்து பாருங்கள், ஞானத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்து விடுவீர்கள் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த ஒரு மாதம் எப்போ வரும்னு எனக்கு தெரியவே இல்லை. அது ரூமிக்கு தான் தெரியும், ரூமிக்கு தான் பிடிபடும். அது மட்டும் இல்லை, ரூமியோடைய எழுத்துக்கள் வந்து எப்போதுமே ரொம்ப இந்த மாதிரி ஒப்பிட்டு ஒப்பிட்டு அவரோடு நான் பேசுகிற பொழுது அவர் நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார். அப்படி சொன்னதில் ஒரு பலன் நடந்தது, ஒரு பயன் கிடைத்தது எனக்கு. அது என்னன்னா, நான் சமீபத்தில் லால் சலாம்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் வந்தது. அதில் எல்லாமும் இங்கே அல்லாஹ் உன்னாலே ஆகும்னு சொல்லிட்டு நான் ஒரு பாட்டு எழுதினேன். அந்த பாட்டை எனக்கு மெட்டு கொடுப்பதற்கு முன்பாக இசைப்புயல் ரகுமான் அவர்களுக்கு என்ன மனநிலை இருந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஏனென்றால் அப்படி ஒரு அல்லாவை பற்றின ஒரு பாடலை எனக்கு அவர் கொடுக்க வேண்டும் என்று எடுத்ததற்கு என்ன முடிவுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதை கொடுத்துட்டார். கொடுத்துட்டு அவர் அந்த கதையை பற்றிய விவரம் எல்லாம் சொல்லிட்டு ஒரு 10 ஹதீஸை அனுப்பினார். ரொம்ப ஆச்சரியகரமான ஹதீஸாக இருந்தது. அது நான் வேறெங்கும் சொல்லாமல் வைத்திருந்த ஒரு செய்தி. எனக்கு ரூமி கற்பித்த ஹதீஸ்களில் 4 அதில் இடம்பெற்றிருந்தது. அது ரொம்ப எனக்கு வியப்பாக இருந்தது. அது ஒத்த சிந்தனை உடையவர்கள் எல்லோரும் ஒரே நேரத்தில் யோசித்துக் கொண்டே இருப்பார்கள்னு சொல்கிற மாதிரி அந்த இருந்தது. அதை எழுதிட்டு அந்த பாட்டு எழுதினேன். அந்த பாட்டு என்னென்னா, ஒரு மகனுக்கும் அந்த படம் நீங்கள் பார்த்துருக்க கூடும். பையனுடைய கையை வெட்டிடுவாங்க. அந்த பையன் வந்து கிரிக்கெட் விளையாடுறதுங்கிறது ஒரு முக்கியமான லட்சியமாக வச்சுருப்பான். கையை வெட்டின பிறகு அப்போ தந்தையாக அவர் போய் கதறி அழக்கூடிய ஒரு சூழல் அது. அதுக்கு எப்படி எழுதுறது? இப்போ வந்து என்னென்னா, எப்படி எழுதினாலும் அவர் ஒரு மார்க்கத்தை வழிபடக்கூடிய ஒருவர், மார்க்கத்திலிருந்து வலுவாத ஒருவர் கதாபாத்திரத்துப்படி. எனக்கு மார்க்கத்தை பற்றி எவ்வளோ தெரியுங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குது இல்லையா? எப்படி எழுதினாலும் தவறாயிடும். ஏன்னா வாலி அவர்களே வந்து முகமது பின் துக்ளக் என்கிற படத்தில் வந்து அல்லா அல்லாங்கிற பாட்டு எழுதும்போது அது இலங்கை வானொலி தடை செய்தார்கள். காரணம், அதில் ஒரு சின்ன தவறு நேர்ந்து விட்டது. அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிற பதட்டமும் பயமும் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது அந்த பாட்டை எழுதி முடிக்கும் வரைக்கும். இப்போ அவர் என்னன்னா, இறைவனை பார்த்து அழணும், நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், ஏன் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு இறைவனை பார்த்து கேட்பது மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இதுக்கு எங்கே இருந்து, எந்த ஹதீஸ்லேருந்து, எந்த குரானிலிருந்து எந்த வாசகத்தை நான் எடுத்து எழுதுவது அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலே இருக்கும் பொழுது நான் ஒன்று செய்தேன். எல்லாவற்றையும் படித்து கொண்டே வருகிற பொழுது திடீரென்று எனக்கு வந்து ஒன்று தோன்றிச்சு. மனுமுறை கண்ட வாசகத்தில் வள்ளலார் அவர்கள் ஒன்று எழுதிப்பார். நல்லோர் மனத்தை நடுங்க செய்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, தானம் கொடுப்பாரை தடுத்து நின்றேனோ, கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோன்னு இப்படி ஒரு 28க்கு மேலே போகுது. நான் எனக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை கொடுத்துட்டேன்னு, ஒரு அரசன் என்னுடைய மகனை கொள்வதற்கு எனக்கு ஏன் இப்படி ஒரு சூழலை ஏற்படுத்திட்டேன்னு சொல்லி இறைவனை பார்த்து தொழற, அதை எடுத்து நான் அப்படியே என்ன பண்ணிட்டேன்னா, நல்லோருக்கு ஒரு தீங்கு செய்தேன் இல்லை, நான் எழுதுனது இது, நல்லோருக்கு ஒரு தீங்கு செய்தேன் இல்லை, நம்பிக்கை துரோகத்தை சேர்ந்தேன் இல்லை, ஆனாலும் அல்லானி ஏன் என்மேல் கோபம் கொண்டாய், பொய் வேடம் நான் என்றும் விட்டேன் இல்லை, இல்லாரின் கைகாசை தொட்டேன் இல்லை, ஆனாலும் அல்லானி ஏன் என்னை தீயாய் சுட்டாய். இதில் நான் சேர்த்தது வந்து அல்லா அல்லாங்கிற வார்த்தை மட்டும்தான். இது முழுக்க வந்து மனுமுறை கண்ட வாசகம். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உலகத்தில் ஞானத்தை நோக்கி அல்லது ஆன்மீகத்தை நோக்கி யார் போனாலும் போக வேண்டிய, போய் சேர வேண்டிய இடம் என்பது ஒன்றே ஒன்றுதான், அது அன்பு. அந்த அன்பை எல்லா மதங்களும் எல்லா நம்பிக்கையாளர்களும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை நோக்கி நகர்வதற்கான ஒரு பாதையாக நாகூர் ரூமி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த புல்லாங்குழலின் புலம்பல் என்பது தலைப்பு தான் புலம்பல் மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அதை அந்த வாசிப்பை கேட்டால் ரொம்ப ஆச்சரியகரமாக இந்த புலம்பலை வந்து நம்மளே வாசித்து உணர்ந்து கொள்ளணும். மற்றவங்க வாசிக்கிறதான் புல்லாங்குழல், ஆனால் நம்மளே வாசித்து அந்த புலம்பலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளோ அற்புதமான ஒரு நூலை கொடுத்திருக்கக்கூடிய என்னோட நண்பர் 70 நூலை தாண்டி விட்டார். ஏறக்குறைய இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு 100 புத்தகங்களை தாண்டி பெருவிழா ஒன்றை இதே அரங்கத்தில் நாம் நிகழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அற்புதமான வாழ்த்துரை நிகழ்த்திய கவிஞர் யுகபாரதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.